சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தேர்தல் ஆணையத்தின் அதிரடியான முடிவால் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு பக்கம் புதிய கட்சியை தொடங்கிவிட்டார், மறுபக்கம் தேர்தல் ஆணையம் ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் தான், அவரது கையெழுத்து இல்லாமல் இரட்டை இலை சின்னத்தை கொடுக்க முடியாது எடப்பாடியிடம் என்ற உத்தரவை பிறப்பிக்க உள்ளதாக வழக்கறிஞர் ராம்குமார் அவர்கள் மூலமாக தகவல்களும் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டில் ஏதாவது ஒன்றை மட்டும்தான் ஓபிஎஸ் அவர்கள் பயன்படுத்த முடியும். ஒன்று, புதிய கட்சியை தொடங்கியதை நேரடியாக புதிய கட்சி மூலமாக அரசியலை காய் நகர்த்துவது, இல்லை என்றால் மீண்டும் ஓபிஎஸ் அவர்கள் மீண்டும் அதிமுகவின் ஒருங்கிணைப்பாளராக தன்னுடைய பணியை செய்வது. இதில் மிகப்பெரிய சிக்கல் என்னவென்றால், ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் அவர்கள் பொறுப்பேற்று விட்டால், அந்த பொறுப்பானது உறுதி செய்யப்பட்டு விட்டால் தேர்தல் ஆணையத்தால் இரட்டை இலை சின்னம் மட்டுமல்ல, தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வமான அதிமுகவின் உச்சகட்ட பொறுப்பாக பார்க்கப்படும். அதற்கு பிறகு சட்ட திட்டங்கள் மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வரப்பட்டு மீண்டும் பொதுச் செயலாளர் தேர்தல் நடைபெற்றால் அதில் ஓபிஎஸ் அவர்கள் தோல்வி அடைந்தால் மட்டும்தான் எடப்பாடியின் ஆதிக்கம் அங்கு இருக்குமே தவிர அதுவரை ஒருங்கிணைப்பாளராக ஓபிஎஸ் அவர்களது ஆதிக்கம்தான் அதிமுகவில் இருக்கும் என்ற தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதில் ஓபிஎஸ் அவர்கள் எதை தேர்வு செய்வார் என்பதை காலம்தான் பதில் கூறும். ஆனால் தொண்டர்களாகிய உங்களது விருப்பத்தை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். அதிமுகவில் மீண்டும் ஓபிஎஸ் இணைந்து திமுகவை தோற்கடிக்கலாமா, அல்லது அதிமுகவிலிருந்து விலகியது விலகியதாகவே இருக்கட்டும், புதிய கட்சியை தொடங்கி அதிமுகவை விட பல மடங்கு உயரத்தில் ஓபிஎஸ்ஆல் செல்ல முடியுமா என்பதையும் மறக்காம உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். தற்பொழுது இருக்கக்கூடிய அரசியல் நிலவரப்படி நம்மை பொறுத்து கூற வேண்டும் என்றால் ஓபிஎஸ் அவர்கள் புதிய கட்சியை தொடங்குவதை விட அதிமுகவை மீண்டும் இணைந்து ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்கி திமுகவை மிகப்பெரிய அளவில் தோல்வியை தழுவ வைத்து வெற்றி அடைந்ததற்கு பிறகு யார் முதல்வர் என்பதை நிர்வாகிகளும் தொண்டர்களும் இணைந்து முடிவெடுத்தால் மிக சிறப்பாக இருக்கும். நமக்கு தேவை அதிமுக வெற்றியடைய வேண்டும். முதல்வர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம், ஓபிஎஸ் ஆக இருக்கலாம், டிடிவி தினகரனாக இருக்கலாம், ஏன் செங்கோட்டையனாக இருக்கலாம், எடப்பாடியாக இருக்கலாம். ஒருங்கிணைந்து விட்டால் கட்சி அனைத்துமே பல வருடங்கள் ஆனாலும் திமுகவால் அசைக்க முடியாது. ஏனென்றால் இளம் தலைமுறையினரின் ஆதிக்கம் அதிகமாகிவிட்டது. திமுகவை பிரதான எதிர்க்கட்சியாக அதிமுக தற்பொழுது இருக்கிறது. இந்த இடத்தை நழுவி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக இது ஓபிஎஸ்ஆல் தான் முடியும் என்று கருத்து கணிப்பின் முடிவில் தெரிய வருகிறது. இதை பற்றி உங்களது கருத்துக்களை கூறுங்கள்.